வணக்கம் நேர்களே, இன்னைக்கு நம்ம மகர ராசி அன்பர்களுக்கு guru peyarchi பலன்களை பற்றி பார்க்க போறோம். மகர ராசி அன்பர்களுக்கு பதினைந்தாம் தேதி மே மாதம் பதினைந்தாம் தேதி guru பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறார். மகர ராசி அன்பர்களுக்கு இந்த டேரட் பிரசன்னம் மூலமாக என்ன மாதிரியான ஒரு பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்றத நம்ம இந்த இடத்துல பார்க்கலாம். மகர ராசி என்பர்கள் உங்களுடைய தெய்வ பிரார்த்தனை முழுமையா இருக்கு. கடந்த பதிவுலலாம் நல்ல ஒரு சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. நீங்கள் உங்களுடைய தெய்வ பிரார்த்தனையின் மூலமாக நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் அந்த தெய்வத்தினுடைய பேரை நீங்கள் பதிவு செய்யுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். அதே மாதிரி தான் பிரசனம் பார்க்கும்போது அந்த தெய்வத்தினுடைய பேரை பதிவு செஞ்சுட்டு உங்களுக்கு உண்டான பிரச்சனைகளை நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்க. எங்களுக்கு தொழிலில் மிகப்பெரிய அளவில் நலிவடைந்த நிலையில் இருக்கிறோம், எப்போ தொழில் நல்ல மாற்றம் கொடுக்கும், இந்த மாதிரியான பிரச்சனைகளை கீழே பதிவு செய்யுங்க. அதற்குண்டான பதில்கள் உங்களுக்கு இந்த டாரட் பிரசனத்தில் வரப்போகுது. முழுமையாக அதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த சேனலில் முதன்முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மகர ராசி என்பர்களுக்கு எல்லாருக்குமே இந்த டேரட் பிரசனம் இந்த guru peyarchi காலகட்டத்தில் என் நல்ல ஒரு மாற்றத்தை சந்திக்க போகுது. இந்த மாற்றம் உங்களுக்கு ஒரு வாழ்க்கையில ஒரு முன்னேற்றத்தையும் ஏற்றத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு நேரம். உங்களுக்கு உலகமே உங்க கையில தான் இருக்க போகுது. எப்படி தனுசு ராசி என்பர்களுக்கு இந்த கார்டு வந்ததோ அதே மாதிரி தான் the world அப்படின்ற மாதிரியான கார்டு வந்திருக்கு. இந்த மகர ராசி என்பர்கள் கிரக தோஷங்கள் முழுமையாக நிவர்த்தி அடைந்து திருமண பாக்கியங்கள், குழந்தை பேறு பாக்கியங்கள், குடும்பத்துல இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகள் முழுமையாக நீங்கி அந்யோன்யமாக ஒருத்தருக்கு ஒருத்தர் உறவு முறையே சொல்றதுக்கு இல்லாம போச்சு மேடம். யாரு எந்த உறவுல இருந்தாலும் அந்த உறவுகள் எங்களுக்கு ஒரு எதிரியாக தான் இருக்கு. அந்த உறவு முறைகளே எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அமைப்பாக இல்லை அப்படின்னு சொல்றவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த மகர ராசி என்பர்களுக்கு முழுமையாக அந்த உறவு முறைகள்னால நல்ல ஒரு மகிழ்ச்சியான அனுபவங்களை சந்திக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போது. இந்த மகர ராசி அன்பர்கள் தெய்வ அருள்னால நிறைய ஒரு வளர்ச்சியான ஒரு வாழ்க்கையை, வளர்ச்சியான ஒரு பாதையை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு நேரம். பெருமாளினுடைய ஆசீர்வாதம் இந்த மகர ராசி என்பர்களுக்கு முழுமையா இருக்கு. அந்த பெருமாள் உங்களுக்கு எல்லா ஒரு ரூபத்திலையும் வந்து உதவி செய்யக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த guru peyarchi காலகட்டம் இருக்க போது. இந்த காலகட்டம் இந்த guru பெயர்ச்சியில இந்த மகர ராசி என்பர்கள் இழந்த வீடுகளை மீட்டெடுக்கக்கூடிய ஒரு தருணம். யார் யாரெல்லாம் நீங்க வீடெல்லாம் அடமானம் வச்சிருக்கிறீங்களோ, நகைகள்லாம் அடமானம் வச்சிருக்கிறீங்களோ, அது எல்லாத்தையுமே இந்த guru peyarchi காலகட்டம் மீட்டெடுக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். நிறைய மகர ராசி என்பர்கள், மேடம் எங்களுக்கு guru பார்வை இருக்கா, திருமணம் நடைபெறுவதற்குண்டான ஒரு முயற்சிகள்லாம் செய்ய போறோம், கண்டிப்பா எங்களுக்கு திருமணம் நடந்துருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு திருமண பாக்கியங்கள், குடும்ப உறவுகள், காதல் திருமணங்கள், குடும்பத்துல மகிழ்ச்சியான ஒரு தருணங்கள், குடும்பத்துல ஒன்றோடு சேர்ந்து பிரிந்த தம்பதிகள் எல்லாமே மீண்டும் சேர்வதற்குண்டான எல்லா பாக்கியங்களும் அமைவதற்குண்டான ஒரு நேரமாக தான் இந்த மகர ராசி என்பவர்களுக்கு இருக்க போகுது. பிரசன்னம்ன்றது பார்த்தீங்கன்னா இந்த பிரபஞ்சம் மூலமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு செய்தி தான் இந்த பிரசன்னம். அதை தான் இப்போ நீங்களும் கீழே போட்டுட்ருக்கிறீங்க. உங்களுக்கு உண்டான பதில்களும் நான் கொடுத்துட்ருக்கிறேன். இது நானா சொல்கிற பதில் கிடையாது. இந்த கார்டு மூலமாக, இந்த சித்திரத்தின் மூலமாக சொல்கின்ற பதில்கள் தான் இந்த மகர ராசி என்பவர்களுக்கு வந்துட்டு இருக்குது. நிறைய மகர ராசி என்பர்கள் விளையாட்டு துறையில இருக்கிறீங்க அப்படின்னா அந்த விளையாட்டுல மிகப்பெரிய ஜாம்பவான்களாக மாறக்கூடிய ஒரு நேரம். எங்க இந்த திறமையெல்லாம் முன்னாடி இருந்தது அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவிற்கு அந்த திறமைகள் எல்லாமே வெளியில கொண்டு வருவதற்குண்டான ஒரு தருணம். இதனால் வரைக்கும் உங்களுக்கு தடையாக இருந்த சில பயிற்சியாளர்கள்லாம் இப்போ உங்களுக்கு அவங்களே வந்து முன் வந்து உதவி செய்யக்கூடிய ஒரு தருணம். இப்ப எல்லா இடத்துலையும் போனாலும் பாலிடிக்ஸ் தாங்க. அரசியல்ல மாத்திரம் பாலிடிக்ஸ் இல்லை, குடும்பத்துலேயும் பாலிடிக்ஸ் இருக்கு, எந்த துறையில போனாலும் பாலிடிக்ஸ் இருக்கு. அந்த பாலிடிக்ஸை தாண்டி நம்ம வெளியில முன்னேறி வருவதுன்றது மிகப்பெரிய ஒரு பிரயத்தனமாக தான் இருக்கு. அதே மாதிரி தான் இந்த மகர ராசி என்பவர்களுக்கு நிறைய பேர் விளையாட்டு துறையில இருந்தீங்கன்னா அந்த பயிற்சியாளர்களே கடந்த காலத்துல தடையாக இருந்திருப்பாங்க. உங்களுடைய முன்னேற்றத்திற்கு மிகப்பெரிய ஒரு தடையாக இருந்திருப்பாங்க. அவர்களே இன்னைக்கு வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு உதவியை செய்வதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். பெண்கள் மலர் கிரீடம் அணிவதற்குண்டான ஒரு நேரம். குடும்பத்துல உங்களை ஒரு தங்க தாம்பாளத்துல வச்சு தட் தாங்கிறதுக்கு உண்டான ஒரு நேரம். அந்த குடும்பத்துல இருக்கிற பெண்கள் வீட்டின் மகாலட்சுமியாக சித்தரிக்கப்படக்கூடிய ஒரு நேரம். இந்த வீட்டு மகாலட்சுமி நீதான் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு இந்த மகர ராசி பெண்களை பார்த்தீங்கன்னா அந்த குடும்பத்தார்கள் மிக உயர்ந்த நிலைக்கு வைத்து பாராட்டக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த மகர ராசி என்பவர்களுக்கு இருக்க போகுது. இதே குடும்பத்தார்கள் தான் உங்களை கடந்த காலத்துல பேசியிருப்பாங்க, மிக ஒரு நாக்குல பல்லு இல்லாம பேசியிருப்பாங்க, ஒரு அவமானப்படுத்தி ஒரு அசிங்கப்படுத்தி நம்ம கிட்ட இருந்த ஒரு திறமைகளை எல்லாத்தையுமே பயன்படுத்தி, ஆனால் அந்த திறமைகளே நமக்கு எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு அந்த குடும்பத்தார்களே பேசியிருப்பாங்க. அந்த குடும்பமே இன்னைக்கு உங்களுக்கு அப்படியே மாறாக நடந்து உங்களை ஒரு மிகவும் பெருமை பாராட்ட பாராட்டுக்குரிய ஒரு நேரமாக தான் இந்த மகர ராசி பெண்களுக்கு இருக்க போது. இந்த மகர ராசி பெண்கள் பார்த்தீங்கன்னா, மகர ராசி அன்பர்கள் எல்லாருமே, ஆண்கள் பெண்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் அசைவ உணவுகளை மிகப்பெரிய அளவில் தடுக்கணும். தடுத்தீங்கன்னா தான் உங்களுக்கு சில தோஷங்கள் வராமல் இருக்கும். தோஷங்கள் வராமல் இருக்கணும், இதனால பிரச்சனைகள் அதிகரிக்காமல் இருக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பாக அசைவ உணவுகளை தவிர்க்கிறது நல்லது.
மாசத்திற்கு இல்லை இரண்டு மாசத்திற்கு ஒரு முறை நீங்க அந்த உணவுகளை எடுத்துக்கிறது நல்லது. ஏன்னா guru peyarchi காலகட்டத்துல உங்களுக்கு முழுமையான தெய்வ அருள் இருக்கு. நிறைய பேருக்கு தன்னுடைய உடம்புல என்ன தெய்வம் இருக்குன்னே தெரியாம சில தெய்வங்கள்லாம் வெளியில வரக்கூடிய ஒரு நேரம். எனக்கும் இவ்வளோ சக்தி இருந்திருக்கா அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு இந்த டாரட் பிரசன்னம் இந்த மகர ராசி என்பவர்களுக்கு மிக ஒரு பொலிவோடு வந்திருக்கு. தெய்வ அருள், ம அந்த உங்களுடைய சக்தி திறமைகள் அங்கீகரிக்கப்படக்கூடிய ஒரு வா வாய்ப்புகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த மகர ராசி என்பவர்களுக்கு இருக்கு. அதனால அந்த தெய்வ அருள் உள்ள இருக்கும்போது நீங்க தேவையில்லாத ஒரு விஷயத்தை நோக்கி செல்லக்கூடாது. சென்றீங்கன்னா அங்க கண்டிப்பா உங்களுக்கு அந்த எதிர்மறையான சக்திகள் உங்களை போட்டு பெரிய அளவுல பாதிக்க வச்சிரும். அதனால இந்த மகர ராசி என்பவர்கள் ஏதாவது தேவையில்லாத ஒரு பழக்க வழக்கத்துல இருக்கிறீங்க, ஏதாவது நான் சொன்னது சின்ன ஒரு உதாரணம் தான், நான்வெஜ் சாப்பிடக்கூடாதுன்றது, இந்த மாதிரியான எதிர்மறையான பழக்க வழக்கங்கள் மகர ராசி என்பவர்களுக்கு இருக்குது, நீங்க வச்சிருக்கிறீங்க அப்படின்னீங்கன்னா கண்டிப்பா அதுல இருந்து வெளில வாங்க. ஏன்னா இந்த ஹெர்மிட்டுன்ற உங்களை வழி நடத்தி செல்லக்கூடிய அந்த குரு அருள்ன்றது இந்த மகர ராசி என்பவர்களுக்கு உங்க கண்ணு முன்னாடி போயிட்டு இருக்கு. நீங்க நம்பவே மாட்டீங்க. இதை சொல்லும் போதே எனக்கே மெய் சிலிர்க்குது. அந்த அளவிற்கு உங்களுக்கு தெய்வ அருள் முழுமையா இருக்கு. கிரகங்கள்லாம் வேற, கிரகங்கள் செய்யக்கூடிய பலன்களும் வேற. ஆனா இந்த பிரசனம்ன்றது பாத்தீங்கன்னா தெய்வம் நமக்கு முன்னாடி நிக்குதா நிக்கலையான்றத முழுமையா அப்படியே நம்ம கண்ணுக்கு முன்னாடியே சொல்லும். உங்களுக்கு முன்னாடி தெய்வம் வழி நடத்தி போயிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது நீங்க தேவையில்லாத செயல்கள்ல ஈடுபட்டீங்கன்னா நீங்க பெரிய அளவுல தண்டிக்கப்படுவீங்க. இந்த மகர ராசி என்பர்கள் ஒரு நல்ல பாதையில போங்க. கண்டிப்பா இந்த உலகமே இந்த பிரபஞ்சமே உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த மகர ராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. மகர ராசியில இருக்கக்கூடிய uthradam நட்சத்திர அன்பர்கள் தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் மிக பெரிய அளவுல ஒரு பெரிய லட்சியத்தை வைத்து பயணிச்சிட்டு இருக்கிறீங்க. அந்த லட்சியம் எல்லாமே நிறைவேறக்கூடிய ஒரு நேரம். thiruvonam நட்சத்திர அன்பர்கள் மிக பெரிய ஒரு வேலையில பாத்தீங்கன்னா பெரிய உயர் பதவி, பெரிய ஒரு அந்தஸ்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு நேரம். அடுத்து avittam நட்சத்திர அன்பர்கள் சொந்தமாக வீடு, மனை, வாகனம் அப்படின்ற மாதிரியான ஏகபோகமான ஒரு ராஜ வாழ்க்கையை அனுபவிக்கக்கூடிய ஒரு நேரம் avittam நட்சத்திர அன்பர்கள். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த பிரசனம் மூலமாக நம்ம சொல்லியிருக்கிறோம். உங்களுக்கு தனிப்பட்ட முறையில பிரசனம் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல என்னை தொடர்பு கொள்ளலாம். உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும், நியூமராலஜி படி பெயர் வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் நம்பர்ல கான்டாக்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.